அவர்கள் கூறிய ஹதித்துடைய உதாரணங்களை பாருங்கள் அந்த அமல்கள் என்னுடைய பார்வைக்கு குறைவானது தான் ஆனால் அல்லாஹுடத்திலே இருக்கக்கூடிய கூலி மகத்தானது அசோல் சொல்லாஹு அழிவ செல்லம் கேட்டார்கள் ஒரு முறை உங்களில் ஒருவர் குர்ஆனுடைய மூன்றில் ஒரு பகுதியை ஓத வேண்டும் என்று விரும்புகிறீர்களா எப்படி ஒரே நேரத்தில் குர்ஆனுடைய மூன்றில் ஒரு பகுதியை ஓதி முடிக்க முடியும் அசோல் சொல்லு அழிவம் சொன்னார்கள் அல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலித் ஒலம் யூலத் ஒலம் ய குல்லஹு குஃப்வன் அஹத் இந்த வச என்று வரக்கூடிய குர்ஆனுடைய சிறிய சூறா இந்த சூறாவை ஓதினால் அவர் முழுமையான குரானில் மூன்றில் ஒரு பகுதியை ஓதியதாக அல்லாஹ் ரபுலாலமின் கணக்கெடுக்கிறான் அந்த மூன்றில் ஒரு பகுதி குர்ஆனுடைய சூறாவை ஓதினால் என்ன நன்மையோ அல்லாஹ் அதை குறைவாக இருக்கக்கூடிய இந்த வசனங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான் அல்லாஹ் ஷகூர் சோ ஹால் அசுல் உள்ளாஹி சொல்லலாஹு அலிஹிவ செல்லம் அவங்களிடத்திலே ஒரு நிகழ்வு கொண்டு வரப்படுகிறது ஒரு மனிதர் எப்போது பார்த்தாலும் குர்ஆனை ஓதுகிறார் தொழுகையில் ஆனால் முடிக்கும் போது எந்த ஒரு சூறாவை ஓதியும் குல் ஹுவல்லாத் என்ற சூறாவை ஓதியை முடிக்கிறார் அசுல் லாஹி சொல்லல்லாஹு அலி செல்லம் கேட்டார்கள் அவரிடத்திலே கேட்குமாறு சொன்னார்கள் ஏன் அவர் இப்படி செய்கிறார் என்று கேளுங்கள் என்று சஹாபாக்கள் கேட்டு வருகிறார்கள் அல்லாவுடைய தூதரிடத்தில் அழைத்து வரப்படுகிறார் ஏன் செய்கிறாய் என்று கேட்டபோது அந்த நபித்துலர் சொன்னார் அல்லாஹு அல்லாஹுடைய தூதரே இன்னஹா சிபத்துர் ரஹ்மான் அல்லா அல்லாவுடைய அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேளுங்கள் இன்னஹா சிபத்துர் ரஹ்மான் இது ரஹ்மானுடைய தன்மைகளை சொல்லுகிறது நான் அதை ஓதி முடிக்க வேண்டும் அதை ஓதியே தொழுகையுடைய ஒவ்வொரு ரக்காளத்தையும் முடிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் அதனால் அதை நேசிக்கிறேன் அப்படி செய்வதை என்று ரசூல் சொல்லல்லாஹு சொல்லல்லாஹூ அழகிவ செல்லம் அவர்கள் சொன்னார்கள் அவருக்கு நீங்கள் அறிவித்து விடுங்கள் அவருடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விட்டார் என்று மேலும் சொன்னார்கள் அவருடைய அவர் அந்த சூறாவை நேசித்த அல்லாஹுடைய ரஹ்மானுடைய தன்மைகளை நேசித்தது வெற்றியடைந்து விட்டது அவர் சொர்க்கத்திலே நுழைந்து விட்டார் என்று கல்ஜன்னா அவர் சொர்க்கத்திலே உன்னை அந்த காரியம் நுழைவித்து விட்டது என்று அல்லாஹுடைய ரசூல் சல்லாஹூ அழகிய செல்லம் சொன்னார்கள் சிறிய சூராதான்

இந்த ஹதீஸை பலர் கேள்விப்பட்டிருப்போம் அதனால் அதனுடைய மகத்துவத்தை புரிய நம் புரிந்து கொண்டமா இல்லையா என்று நமக்கு தெரியாது முன் சுன்னா இந்த உலகம் உலகம் கிடைப்பதை விடவெல்லாம் சிறந்தது ஒரு மும்மின் அதை அறிந்து கொள்வான் ஒட்டுமொத்த உலகமும் ஒருவனுக்கு கொடுக்கப்படுவதை விட சிறந்தது இரண்டு ரக்காயத்தை அவன் தொழுவது அவன் எப்போது பார்ப்பானோ அவன் நாளை மறுமையில் அவனுடைய தராசுகள் நிறுத்தப்படும் போது அதை பார்ப்பான் அவனுடைய புத்தகம் விரித்து காட்டப்படும் போது அவன் பார்ப்பான் அதனுடைய கூலியை அஷகூர் அவன் குறைவான அமல் தான் அதனுடைய கூலி பன்மடங்கு அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலிஹி வசல்லம் மேலும் சொன்னார்கள் யார் ஒருவர் இஷாவை ஜமா அத்தோடு தொழுவாரோ அவர் பாதி இரவு நின்று வணங்கிய கூலியை பெறுவார் யார் சுபு ஐ ஜமா அத்தோடு தொழுவாரோ அவர் முழு இரவும் நின்ற வணங்கி நின்று வணங்கிய கூலியை பெறுவார்

அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகி வல்லம் அவரிடத்தில் ஒரு அன்சாரி தோழர் வருகிறார் வந்து சொன்னார் அல்லாஹுடைய தூதரே இந்த கடிவாளமிடப்பட்ட இந்த ஒட்டகத்தை அல்லாஹுடைய பாதையில் நான் சதக்கா செய்கிறேன் என்று அசூல் அல்லாஹி சொல்ல அஹு அழகி அவர்கள் சொன்னார்கள் நாளை மறுமையில் அல்லாஹு அப்புல்லாலமின் உனக்கு எழுநூறு கடிவாளமிட்ட ஒட்டகங்களை அல்லாஹு ஆலமீன் உனக்கு தருவான் என்று அல்லாஹு அதனுடைய மகத்துவம் அதனுடைய சிறப்பை அல்லாஹ் அறிந்தவன் இந்த எல்லாம் சொல்வது என்ன அவர்கள் செய்தது அவர்கள் செய்வது சிறிய அமல்தான் ஆனால் அதனுடைய கூலியா அல்லாஹு ஆலமின் கொடுப்பவை மகத்தானது ஏன் ஏன் மகத்தான கூலியை குறைவான அமலுக்கு அவன் கொடுக்கிறாள் அவன் அதனால் தான் ரசூல் லாஹி சொல்லு அழகி வசல்லம் எமக்கு அறிவுரை செய்யும் போது எந்த ஒரு சிறிய நன்மையான சிறிய பாவத்தையும் சரி தரக்குறைவாக பார்த்து விடாதீர்கள் அதை ஒரு இழிவாக தானே இதனால் என்ன கிடைக்கப் போகிறது என்று பார்த்து விடாதீர்கள் எந்த ஒரு நன்மையையும் தரம் தாழ்த்தி பார்த்து விடாதீர்கள் உன்னுடைய சகோதரனை முகம் புன்சிரிப்போடு பார்க்கக்கூடிய காரியமாக இருந்தாலும் அல்லாஹ் அக்பர் என்ன ஒரு தீனி அல்லாஹ் படைத்திருக்கிறான் பாருங்கள் உங்கள் சகோதரனை புன் சிரிப்போடு பார்க்கக்கூடிய அந்த நன்மையான காரியமாக இருந்தாலும் நீங்கள் அதை தரம் தாழ்ந்திப் பார்த்து விடாதீர்கள் இதை புன் சிரிப்போடு இவரை பார்த்து என்ன ஆக போகிறது என்று அதனுடைய கூலியை நீங்கள் அறிய மாட்டீர்கள் சொல்லாஹே சொல்லல்லாஹ் வழகி செல்லும் சொன்னார்கள் நரகத்தை பயந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் அந்த நரகத்தில் இருந்து எம்மை பாதுகாப்பானாக நரக வேதனையிலிருந்து விடுதலை அளிப்பானாக இத்தக்குன்னார் வ ولو بشقيت امر ورபேரிதம் பலத்தின் துண்டை அல்லாஹ்வுடைய பாதையில் ஸலக்கா செய்தேனும் ஏனும் நரகத்தில் இருந்துங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் ஃஃபில்லம் யஜித் அது கிடைக்கவில்லை என்றால் ஃபி பிக்கலிமத்தின் அல்லாஹ் அக்பர் அலகிய வார்த்தைகளை பேசியாவது நரகத்தில் இருந்துங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்